ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சிக்கன் பக்கோடா. இன்றைக்கி நம்ம சூடான டீயோட சிக்கன் பக்கோடா தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோங்க. நம்ம ஸ்டைலில் எப்படி சிக்கன் பக்கோடா போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஆட் பண்ணுறதுக்கெலாம் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. எலுமிச்சம்பழம், கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்குறோம். நான் முதல்ல சிக்கனை நல்லா கழுவி நல்லா நம்ம தண்ணிலாம் நிறுத்திட்டு நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருக்குறோங்க சிக்கனை ஹாஃப் கேஜி. இப்போது நம்ம இது கூட எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கடலை மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு ஒரு அரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலாங்க, நான் அரைச்ச கரம் மசாலா. அடுத்தது வெறும் மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுவும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இது கூட பெப்பரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் லெமன் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். இது கூட தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாங்க. ஒரு முக்கால் ஸ்பூனு சால்ட் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இல்லைங்க, கொத்தமல்லி இருந்தாக்கா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா ஒன்றா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம போட்டிருக்க அந்த லெமனு இதிலே நமக்கு சிக்கன்லேயும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வரும். அதிலே நமக்கு எல்லாமே கரெக்டாக செட் ஆகிடுங்க. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. நல்லா இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை அப்படியே நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா பிணைஞ்சிட்டு அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வைக்க போகிறோம். அப்போ தான் நம்ம மசாலாலாம் அதில் நல்லா இறங்கும். அப்படியே கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சு நல்லா நம்ம ட்ரை ப ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடாகிட்டு இருக்குதுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். சின்னதாக கொஞ்சம் மசாலா துண்டு போட்டோம்னா எண்ணெயில் பொரிஞ்சு வந்தோன்னா எண்ணெய் கரெக்டாக பக்குவமாக நமக்கு சூடாகி வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாங்க.
நல்லா மழைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம சிக்கன் பக்கோடா நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் நல்லா நல்லாவும் இருக்குங்க. சி பசங்களுக்கும் குட்டீஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்போதும் நம்ம கடையில் ரோட்டு கடையில் தான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே இன்றைக்கி சூப்பராக இன்றைக்கி நம்ம நம்ம ஸ்டைலில் சிக்கன் பக்கோடா போடுறோம். பாருங்கள், எண்ணெயில் மசாலா கரையவே இல்லை. எவ்வளோ நல்லா தெளிவாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே லைட்டாக திருப்பி விடணும். நல்லா இன்றைக்கி கம கமன்னு ஒரு நல்ல ஒரு சிக்கன் பக்கோடா நம்ம வீட்டிலேயே ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்களும் இதே மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து பிரிஞ்சு மசாலா பிரிஞ்சு வராதுங்க. எண்ணெயில் நல்லா தெளிவாக இருக்கும். கடையிலலாம் வந்து மைதா மாவு சே கூட சேர்த்துக்குவாங்க, அது ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம க மைதா மாவுலாம் எதுவும் சேர்க்கலை. நம்ம கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சு வராமல் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெயில் எந்த மசாலாவும் பிரிஞ்சு வரல பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது போட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. நம்ம போடும்போது நல்லா ஒரு ஒரு பீஸ் தனித்தனியாக போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா கரெக்டாக நமக்கு பொரிஞ்சு வரும். கொஞ்சம் நேரம் சென்று நம்ம இது மாதிரி நல்லா மெதுவாக திருப்பி விடலாங்க. நல்லா ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கினா போதும். ஒரு அஞ்சு பேர் பக்கம் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடியாகி வரும். வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு அதிக நேரமும் பிடிக்காது, அதிக செலவும் பிடிக்காதுங்க. நம்ம கடையில் வாங்கினா கூட கூட செலவாகும். நல்லா சூப்பராக எம்மியாக பொரிஞ்சு வருது பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதில் போட்டு நம்ம எண்ணெயை பிரித்து எடுக்கலாம். ஆனால் டிஷ்யூ பேப்பர் எதுவும் இல்லை, நம்ம அப்படியே டேரெக்டாக போட்டுக்கிறேன். பாருங்கள், எண்ணெயில் எந்த மசாலாவும் நமக்கு பிரிஞ்சு வரலை. நல்லா க்ளீனாக பொரிஞ்சு வந்திருக்கு. அடுத்ததும் போட்டுக்கலாம்.
எனக்கு அரை கிலோ சிக்கன் நல்லா மூணு தரம் போட்டு எடுக்கிற மாதிரி எனக்கு வந்து இது கடாயில் நான் சின்ன கடாயை வச்சு தான் நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் எண்ணெயும் கம்மியாக பிடிக்கும் நமக்கு. பெரிய பாத்திரம் வச்சோம்னா எண்ணெய் அதிகமாக நம்ம சேர்க்கணும். நம்ம சின்ன பாத்திரமே அரை கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கம கமன்னு பொரிஞ்சு வருதுங்க. மொறு மொறுன்னு நல்லா கம கமன்னு நமக்கு நல்லா சிக்கன் ப பக்கோடா நல்லா ரெடி ஆகி வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஈவினிங் வீட்டில் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா நமக்கு மசாலாவும் உதிராமல் நல்லா சிக்கன்லேயும் நல்லா மசாலா ஒட்டி நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குங்க மொறு மொறுன்னு. அவ்வளோதாங்க. இதில் நம்ம முட்டை கிட்ட எதுவுமே நம்ம சேர்க்கல. ஆனால் மசாலா பாருங்கள், நமக்கு பொரிஞ்சு வராமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு சிக்கன் பக்கோடா. நல்லா மொறு மொறுன்னு கம கமன்னு சிக்கன் பக்கோடா ரெடி ஆகி வந்துச்சுங்க. இதில் நான் ரெண்டு துண்டு நான் எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். தேவைங்கிறவங்க அதில் பிழிஞ்சு விட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஈவினிங்கில் சூடாக நீங்கள் சிக்கன் பக்கோடா செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு சூடான டீயோட இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்லா ஒரு evening snacks chicken pakoda ready ஆகிடுச்சிங்க. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதே அளவுக்கு நீங்கள் அந்த மா மாவெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த மசாலா உதிராமல் நல்லா க்ளீனாக நமக்கு எண்ணெயில் பொரிஞ்சு வரும். நமக்கு இந்த அளவு மாவு இருந்தால் தாங்க எண்ணெயில் ஒட் அடி பிடிக்காமல் நல்லா கரெக்டாக பொரிஞ்சு வரும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார் ஃப்ரெண்ட்ஸ்.